அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பதினெட்டாம் தேதி கடக ராசியில் நீச்சமான செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். செவ்வாய் அங்கு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ருண ரோக எதிரி ஸ்தானத்துக்கும் கடன் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர் தான் செவ்வாய். அவர் தனஸ்தானத்தில் அந்த அதிபதி மிதுன ராசியில் வக்கரம் பெறுவதால் உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் உண்டாகும். இதுவரை தடங்கலான தடைப்பட்ட உத்தியோக உயர்வு கிடைக்கும். கடன் சுமை குறைய வழிபிறக்கும். கடனை எப்படி பெற்றால் சரி பாடுபட்டு தாங்கள் அடைத்து விடுவீர்கள். நண்பர்கள், புதிய நண்பர்கள் கிடைப்பர். அடுத்து ஆரோக்கிய பாதிப்புகள் அகல நீங்கள் எடுத்த புது மருத்துவம் கை கொடுக்கும், மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். இல்லாவிட்டால் மருத்துவர் வேற மருத்துவரை மாற்றி பாருங்கள், தங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீர்பெறும். அடுத்து வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு தாராளமாக செல்லலாம். நல்ல பெரிய கம்பெனிகளில் இருந்து அழைப்புகள் வரும். இது நீங்கள் நன்றாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். வெளிநாட்டு கம்பெனிகளில் கை நிறைய சம்பளம் தங்களுக்கு கிடைக்கும். புதிய சந்தர்ப்பங்கள் கைகூடும். பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகளும் சிறப்பாக கூடும். இதே நேரத்தில் தை பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் அவர் மீனராசிக்கு செல்கிறார். அவர் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் உரியவர். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அவர் உச்சம் பெறுவது நன்மை. என்றாலும் உங்களுக்கு விரய ராசி விரயாதிபதியாகவும் சுக்கிரன் இருப்பதால் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் தேவை. வீடு கட்டி போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நிறைவேறும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். இதுவரை பாக பிரிவினை சகோதரனுக்குள் சகோதரிக்குள் சண்டை சச்சரவுகள் இருந்தால் சுமூகமாக முடிந்து சந்தோஷம் பெறுவீர்கள். திருமண வயதை அடைந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கான திருமண முயற்சிகள் கைகூடும். இதுவரை தடங்கலான சுபகாரியம் தாராளமாக வந்து சேரும். உங்களுக்கு ஒரு செலவு காத்திருக்கிறது. ஏற்கனவே மிதுன ராசியினருக்கு குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமாகிய விரய ராசியில் இருக்கிறார். சனி பகவான் ஒன்பதில், கேது பகவான் நான்கில் இருக்கிறார். பத்தில் ராகு. இந்த நேரத்தில் செவ்வாய் வக்கரம் பெறுவது நன்மை.
ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் தங்களுக்கு செவ்வாய் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தான் பிரச்சனை. அப்படிப்பட்டவர்கள் முருகன் கோயிலுக்கும் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானையும் தாங்கள் வழிபடுங்கள், நன்மைகள் உண்டாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு தாராளமாக கிடைக்கும். அடுத்து அவர்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகள் அகல நல்ல மருத்துவம், மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். இதை தாங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே தாங்கள் தைரியமாக இருக்கலாம். செவ்வாய் தங்களுக்கு மனோபலத்தை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். முயற்சிகள் வெற்றி பெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.